ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். அளுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படுகின்ற இசார செவ்வந்தி நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள திப்போஸ் பூங்காவில் உள்ள ஒரு ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த போது அவர் 13ஆம் தேதி இரவு கைது செய்யப்பட்டிருந்தார். சந்தேக நபருடன் பாதாள உலக உறுப்பினர்கள் உட்பட மேலும் 4 பேரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இசாரா செவ்வந்தி வீரசிங்க பின்புற தேவகே, கிளிநொச்சி பளையைச் சேர்ந்த ஜீவதாசன் கனகராசா சுரேஷ், யாழ்ப்பாணம் மிருசுவிலைச் சேர்ந்த தக்ஷி நந்தகுமார், தினேஷ் சயமந்த டி சில்வா, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கனடி பஸ்தியாம்பிள்ளை JK பாய் மற்றும் தினேஷ் நிசாந்தகுமார விக்ரம ஆராய்ச்சிகே ஆகியோரே கைது செய்யப்பட்டிருந்தனர். இவர்கள் விமானம் மூலம் இலங்கைக்கு நேற்று மாலை அழைத்து வரப்பட்டிருந்தனர். நேபாள காவல்துறை மற்றும் இன்டர்போலின் உதவியுடன் காவல்துறை ஜெனரல் பிரியந்த வீரசூரிய மற்றும் குற்றப்புலனாய்வு துறையின் மூத்த துணை ஆய்வாளர் அசங்க கரவிட்ட ஆகியோருடைய முழு மேற்பார்வையின் கீழ் கடந்த 11ஆம் தேதி முதல் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஹெகல்பத்திர பத்மேயிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது இசாரா செவ்வந்தியின் மறைவிடத்தில் தகவல் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் ரோஹண உலுகலவின் தலைமையில் இந்த சோதனை திட்டமிடப்பட்டது. அதன்படி காத்மாண்டு சென்ற இலங்கை காவல்துறை அதிகாரிகள் நேபாள காவல்துறையினரை சந்தித்து நடவடிக்கை குறித்து விவாதித்தனர். இசாரா செவ்வந்தி மறைந்திருந்த சொகுசு வீட்டுக்கு அடுத்த வீட்டில் தங்கிய பின்னர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இந்த நடவடிக்கையை தொடங்கிய நேபாள காவல்துறையினர் முதலில் இசாரா செவ்வந்தியின் உதவியாளரான ஹெனடி பஸ்தியாம்பிள்ளை அல்லது JK பாய் என்பவரை கைது செய்திருந்தனர். அவர் தமேலில் உள்ள ஒரு விடுதி ஒன்றில் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் நடத்திய விசாரணையின் போது இசாராவின் இருப்பிடத்தை உறுதி செய்த பிறகு நேபாள காவல்துறையின் உதவியுடன் வீடு சோதனை செய்யப்பட்டது. செவ்வந்தி கைது செய்யப்பட்டார். தன்னை கைது செய்ய வந்த உதவி காவல்துறை கண்காணிப்பாளரை பார்த்தவுடன் திகைத்து போன சந்தேக நபர் ஒலுஹல சார் என்று செவ்வந்தி பக்தபூரில் ஒரு அறையை வாடகைக்கெடுத்து வீட்டு உரிமையாளரிடம் தான் ஒரு இந்திய பெண் என்று கூறி வந்ததாக புலனாய்வாளர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். இந்தியாவின் பெங்களூரை சேர்ந்தவர் என்றும் சுமார் ஒரு மாதமாக பக்தபூரில் தங்கியிருந்ததாகவும் பெரும்பாலும் தனது அறையினுள் தங்கியிருந்ததாகவும் கூறினார் என்று விசாரணை அதிகாரி ஒருவர் கூறியிருந்தார். ஆபத்தை குறைக்க அவர் வெளியே செல்வதை தவிர்த்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒலுகல எப்போதாவது வந்து தன்னை கைது செய்வார் என்று நினைத்ததாக இசாரா செவ்வந்தி கூறியிருந்ததாக பார்த்திருந்தோம். 7 மாதங்களாக நேபாளத்தில் சிக்கி இருப்பதாகவும் இப்படி இருப்பதை விட இலங்கைக்கு செல்லலாம் என்று நினைத்ததாகவும், ஆனால் காவல்துறையினரிடம் பிடிபட்டு விடுவோமோ என்ற பயத்தில் தான் நேபாளத்திலேயே இருந்ததாகவும் அவர் மேலும் சொல்லியிருந்தார். ஜீவதாசன், கனகராசா மற்றும் தக்ஷி நந்தகுமார் ஆகியோர் மித்ரா பார்க் புதிய பேருந்து நிறுத்தம் அருகே கைது செய்யப்பட்டனர். விசாரணைகளில் JK பாய் இசாரா செவ்வந்தியை படகில் இந்தியாவுக்கு அழைத்துச் சென்று கிட்டத்தட்ட 2 வாரங்கள் அங்கேயே வைத்திருந்தார். பின்னர் 6 நாள் ரயில் பயணத்தின் மூலம் நேபாளத்துக்கு அழைத்துச் சென்றார். கடல் வழியாக குற்றவாளிகளை மற்ற நாடுகளுக்கு கடத்துவதை தனது தொழிலாக கொண்ட JK பாய் தனது தொடர்புகளை பயன்படுத்தி அவளை எல்லை தாண்டி நேபாளத்துக்கு கொண்டு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் காத்மண்டுவில் ஒரு வாடகை வீட்டையும் அவருக்கு வழங்கியிருக்கிறார். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பிறகு பல நாட்களாக கொழும்பை சுற்றியுள்ள பல பகுதிகளில் தலைமறைவாக இருந்த இசாரா செவ்வந்தி பின்னர் மதுகம பகுதிக்கும் அங்கிருந்து மினித்தேயாவுக்கும் தப்பிச் சென்றிருந்தார். JK பாய் மித்தேனியாவில் அவருடன் சேர்ந்தார். மேலும் அங்கு ஒளிந்து கொள்ள சம்பத் மனம்பேரி என்ற குற்றவாளியின் உதவி அவருக்கு கிடைத்ததாக என்ற கேள்வியை, சந்தேகத்தை காவல்துறையினர் எழுப்புகின்றனர் என்று சொல்வதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது இப்படி இருக்க இசாரா செவ்வந்தியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஹெகல் பத்திர பத்மேயின் கும்பலுடன் தொடர்புடைய 2 குற்றவாளிகள் மற்றும் ஒரு பெண் பற்றிய தகவல்கள் வெளியாகி உள்ளன. இதன்படி காத்மண்டுவில் வேறு இடங்களில் பதுங்கியிருந்த மூவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கெகல் பத்திர பத்மேயின் கும்பலின் தலைவரான கம்பகா பாபா அவரை காவலில் இருந்து விடுவிக்க உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹானுலினவுக்கு 5 மில்லியன் லஞ்சம் கொடுக்க முயன்றனர். ஆனால் அவர் அந்த வாய்ப்பை நிராகரித்து 3 குற்றவாளிகளையும் கைது செய்தனர் என்ற விடயமும் இங்கு பேசப்பட்டு இருந்தது. கைது செய்யப்பட்ட மற்றும் ஒரு பெண் சாவகச்சேரியைச் சேர்ந்த தக்ஷ்மி என அடையாளம் காணப்பட்டார். அவர் மேலும் இசாரா செவ்வந்தியை மிகவும் ஒத்த தோற்றமுடையவராக காணப்படுகிறார். இந்த தமிழ் பெண்ணின் தரவு மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தி இசாரா செவ்வந்தியின் பெயரில் ஒரு போலி கடவுச்சீட்டை தயாரித்து அதன் மூலம் அவரை ஐரோப்பாவுக்கு அனுப்ப திட்டம் தீட்டப்பட்டது என்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கெகல் பத்ர பத்மேயின் ஆலோசனையின் பேரில் JK பாய் இந்த திட்டத்தை செயற்படுத்தினார் என்றும் சொல்லுகின்றார்கள். ஆனால் பத்மே மற்றும் அவரது கும்பல் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட போது அந்த திட்டங்கள் முறியடிக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தாலும் கெகல் பத்ர பத்மேயின் உத்தரவின் பேரில் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதியன்று அழுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். முன்னாள் கமாண்டோ வீரரும் பத்மேவின் கும்பலினுடைய துப்பாக்கி சூட்டாளருமாக கருதப்படுகின்ற சலிந்து சட்டத்தரணியாக மாறுவேடமிட்டு நீதிமன்ற அறைக்குள்ள வந்து துப்பாக்கி சூட்டை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த கொலையின் உள்ளூர் செயற்பாட்டாளராக செவ்வந்தி செயற்பட்டார் என்று சொல்லப்படுகிறது.
மேலும் அவர் ஒரு சட்டத்தரணியாக மாறுவேடமிட்டு நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். அந்த கொலை திட்டமிட்டு பல வாரங்களாக சலிந்துடன் இணைந்து செயல்பட்டதாக விசாரணைகளில் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. கொலைக்கு பிறகு இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல மன்னாருக்கு வாகனத்தில் சென்று கொண்டிருந்த சலிந்து புத்தளம் பாலாவிய பகுதியில காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இசாரா செவ்வந்தியை கைது செய்ய அவர்களால் முடியவில்லை. சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட 17 நாட்களுக்கு பிறகு இசாரா செவ்வந்தி படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. கனேமுல்ல சஞ்சீவ அத்தனகல்ல மற்றும் கம்பஹா நீதிமன்றங்களுக்கு அழைத்து வரப்பட்ட போது இசாரா செவ்வந்தி பல முறை கொலை செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருந்தது. நேபாளத்தில் கைதானவர்கள் தற்போது இலங்கை அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் மிக உற்று நோக்கலை ஏற்படுத்தி இருந்தாலும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட நாளில் தான் நீதிமன்றத்துக்கு வந்தபோது அங்கிருந்து பெண் ஒருவர் தன்னை சட்டத்தரணியாக எண்ணி வழக்கு ஒன்றை ஒப்படைக்க முயற்சித்ததாக இசாரா செவ்வந்தி சொல்லி இருக்கின்றார். சஞ்சீவ கொலையின் மூளையாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி காவல்துறை விசாரணையின் போது தன்னை வழக்கு ஒன்றில் பேச அழைக்கப்பட்டதாக வெளிப்படுத்தி இருப்பதை பார்க்கின்றோம். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செய்தியில இந்த விடயத்தை தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கனேமுல்ல சஞ்சீவ ஜுடஹமாண்டோ சலிந்துவுடன் தான் நீதிமன்றத்துக்கு வந்தபோது சட்டத்தரணிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஓய்வு அறையில் தங்கியிருந்ததாகவும் அங்கு வந்த மிகவும் உதவியற்ற தோற்றமுடைய ஒரு பெண் தன்னிடம் பேசினார் என்ற விடயத்தையும் தான் ஒரு சட்டத்தரணி என்று நினைத்து அந்த பெண் தன்னிடம் பேசியிருக்கிறார் என்றும் சொல்லியிருந்தார். அந்த பெண்ணின் கணவர் அவரை மிக மோசமாக தாக்கியிருப்பதாகவும் அது குறித்த வழக்கு புதுக்கடை நீதிமன்றத்தில் இருக்குது அந்த பெண் தன்னிடம் சொன்னதாகவும் தான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்திலிருந்து 1000 ரூபாய் தான் தன்னிடம் இருக்குது என்ற விடயத்தையும் இதை வாங்கி கொண்டு தன்னுடைய வழக்குக்கு பேசுகிறீர்களா என்ற விடயத்தையும் கேட்டிருந்தார் என்று சொல்லியிருந்தார். அப்போது அந்த பெண் மீது தனக்கு கரிசனை ஏற்பட்டது. தான் வேறொரு வழக்கை பற்றி பேச வந்திருப்பதாக சொல்லியும் அதனால் வழக்கை அங்கே இருக்கிற மற்றும் ஒரு சட்டத்தரணியிடம் வழங்குமாறு சொன்னதாகவும் சொல்லியிருப்பதோடு தன்னிடமிருந்து சென்ற அந்த பெண் மற்ற சட்டத்தரணியிடமிருந்து தனது கதைகளை அவருடைய கதைகளை சொல்லியிருந்ததாகவும் அந்த வழக்கில் முன்னிலையாக ஒரு சட்டத்தரணி 2000 ரூபாய் கோரியிருந்த போதும் அந்த பெண் மிகவும் உதவியற்றவராக இருந்தார். உடனே தான் அவரை அறைக்குள்ள வெளியே அழைத்து வந்து தன்னிடமிருந்த 5000 ரூபாவை கொடுத்து மற்ற சட்டத்தரணி மூலம் வழக்கை பேச சொன்னதாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த பெண் தன் கைகளை பிடித்து வணங்கி பணத்தை பெற்றுக்கொண்டார் என்ற விடயத்தையும் இசாரா செவ்வந்தி சொல்லியிருக்கிறார். இதை தாண்டி நீதிமன்றத்தின் படிக்கட்டில் வைத்தே குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்தில் மறைத்து கொண்டு வந்த அந்த துப்பாக்கியை சமிந்தூக்கு வழங்கியதாக நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்ற செவ்வந்தி சொல்லியிருக்கிறார். செவ்வந்தி உட்பட குழுவினர் நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்டிருந்தனர். இலங்கை விமானம் UL 182 விமானம் நேபாளத்தின் காத்மாண்டுவில இருந்து நேற்று மாலை 6:55 மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த குழுவினர் மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பு குற்றவியல் விசாரணை பிரிவில் பாரப்படுத்தப்பட்ட இசாரா காவல்துறையினரிடம் வாக்குமூலம் அளிக்கும் போது மேற்கண்டவாறு சொல்லியிருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். அதாவது செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தில் துப்பாக்கிதாரியான சமிந்து துப்பாக்கியை இடுப்பில் சொருகி கொண்டு செவ்வந்தியிடம் நீதிமன்றத்துக்குள் சென்று சட்டத்தரணிகள் அமரும் இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூண்டில் ஏறிய போது சமிந்து துப்பாக்கியை எடுத்து சஞ்சீவை நோக்கி பிரயோகித்திருக்கிறார். பின்னர் அவர்கள் இருவரும் சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்று சத்தமிட்டவாறே வெளியில் ஓடிச் சென்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அளுத்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள திப்போஸ் பூங்காவில் உள்ள ஒரு ஆடம்பரமான வீட்டில் அங்கு இருந்தபோதுதான் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்ற விடயம் தற்பொழுது பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது. இப்பொழுது அவர்களிடம் விசாரணைகளுக்காக பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. இந்த விசாரணைகள் எந்த அளவிலான ஒரு நகர்வுகளை சுமந்து செல்ல போகின்றது, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் யார் யார் என்பதை வெகு விரைவில் வெளிப்படுத்துவார்களா, நீதிமன்றம் வழங்கப் போகின்ற தீர்ப்பு எப்படி இருக்க போகின்றது என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.